Sir வணக்கம் சார்.
வணக்கம் மார்ஷால்.
டிடிவி தினகரன் அவர்களை அண்ணாமலை அவர்கள் சந்தித்து பேசியிருந்தார். எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்க முடியாது அப்படின்னு அண்ணாமலை சந்திப்புக்கு முன்பாகவும் பின்பாகவும் அழுத்தம் திருத்தமாக சொல்லி வருகிறார் தினகரன். இவங்களுடைய சந்திப்பு, டிடிவி தினகரனுடைய அந்த டிமாண்டு எப்படி பாக்குறீங்க?
அதாவது அவங்க உயர்வான இடத்துல இருந்தவங்க, முப்பது வருஷமா அதிமுக அரசியலை நடத்தினவங்க சசிகலா, டிடிவி தினகரன் ஃபேமிலி. இவங்கெல்லாம் அவங்களோட ஏழு கட்ட எட்டு கட்ட அடியாள்கள்கிட்ட கையை காலை பிடிச்சி ஏதாவது பதவி கிடைக்குமான்னு நின்னவங்க. அது மட்டும் இல்லை, எடப்பாடி பழனிசாமியை ஏற்றுக்கிட்டா முக்குலத்தோர் சமுதாயமே ஏற்றுக்கிட மாட்டாங்கிறத டிடிவி ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லிட்டார். அதுக்கு பல காரணங்கள் சொல்றார். நான் பார்க்கக்கூடிய காரணங்கள், அடித்ததெல்லாம் டான்னு தம்பி ரங்கராஜ் பாண்டே சொல்றார் இல்லையா, சசிகலா அம்மையார், டிடிவி தினகரன் அபோவால் ஓபிஎஸ் பதிமூணு சதவீத வாக்கு ஓபிஎஸ் நீக்கினதுல போயிட்டு, ஓபிஎஸ் நீக்கினதுல பதிமூணு சதவீத வாக்கு போயிட்டு, அது தினகரன் சசிகலாவில் ஏழு சதவீத வாக்கு போயிட்டு, இந்த வாக்கெல்லாம் நம்ம திரும்பி வர்றதுக்குள்ள வாய்ப்பே இல்லை. இது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு முன்னாடி பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாரு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம கொடுத்தாரு. அது தவறுன்னு வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வெட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், பரதராஜகுல மீனவர், ஆண்டிப்பண்டாரம், ஜங்கம், யோகீஸ்வரர் போன்ற பல சமூகங்கள்கிட்ட நாம விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தி விட்டுருக்கோம். இந்த ஜாதி சங்க தலைவர்கள்லாம் Raveendran Duraisamy என்ன சொல்றாரோ அதே மாதிரி தேர்தல் நாங்க நாங்க வாக்களிக்க தயாரா இருக்கோம்னு சொல்றாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் முக்குலத்தோர் மாதிரி திரளக்கூடிய சமூகங்கள் இல்லை. முக்குலத்தோர் பாதிப்புக்கு அவங்க திரண்டுட்டாங்க. முக்குலத்தோர், முத்தரையர் இவங்கெல்லாம் திரண்டுட்டாங்க. இப்போ தினகரன் என்ன சொல்றாருன்னா, முக்குலத்தோர் வந்து எடப்பாடிக்கு எதிராக தான் இருக்கிறாருங்கிறாங்க. அப்போ எங்கள் வாக்காளர்களே என்னை ஏற்றுக்க மாட்டாங்க, ஸோ எடப்பாடி சிஎம்மா நான் சொல்ல முடியாதுங்கிறத சொல்றாரு. அதுக்கு இன்னைக்கு வியூஸ் பறக்குது. வெப்பில் அதை பற்றி பேசினாலே தினகரனுக்கு ஒரு நல்ல வேல்யூ இருக்குது. அப்போ எடப்பாடியை ஏற்றுக்கூட முடியாதுங்கிறதுல அந்த சமூக மக்கள் இருக்கிறது தான் இதை வெளிப்படையாக காட்டுது. இதை மறைக்கிறதுக்கு அவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேர் ஏற்பட்டுக்கினார். அது வந்து சீமான் லாக் அடிச்சிட்டார். பாண்டிய நெடுஞ்செழியன்னு சொல்லி என்டிஏக்கு ஓட்டு போட்ட நாடார் ஓட்டும், தேவேந்திர குல வேளாளர் ஓட்டும், முத்தரையர் ஓட்டும், யாதவர் ஓட்டும் எடப்பாடி தலைமைக்கு வராது. இன்னும் இப்போ நயினார் நாகேந்திரனை திணறக்கூடிய அளவுக்கு சீமான் அதில் மாஸ்டர் ஸ்ட்ரோக்கை போட்டு ஆப்படிச்சு விட்டுட்டாரு எடப்பாடி பழனிசாமிக்கு. இன்னொன்று பாரத ரத்னா டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், அதுலேயும் சீமான் வந்து பாரதியாருக்கும் இவர் வஉசிக்கும் பாரத ரத்னா வேணும்னு கேட்டு எடப்பாடி ஆப்படிச்சிட்டாரு. எங்கே போனாலும் எடப்பாடிக்கு நெத்தியடி மரண அடி, பயங்கர ஒரு பின்னடைவு. ஸோ இவங்க தினகரனையும் ஓபிஎஸ்ஸையும் எப்படி எதிர்கொள்ள தெரியாம எடப்பாடி தயங்கிக்கிட்டு இருக்காரு, திணறிட்டு இருக்கிறாரு. அப்போ நீங்க உங்களுக்கு உண்மையிலே இந்த இந்தியா டுடே மணி எல்லாம் சொல்றாப்புல அண்ணாமலை திமுகவுக்கு வேலை செய்கிறார். அப்போ இந்தியா டுடே மணி கிட்ட நான் கேட்குறேன், நீங்க எடப்பாடி பழனிசாமியை இன்னொருத்தர சிஎம்மா சொல்றதுக்கு சம்மதிக்க வைப்பீங்களா? எங்க அவனவன் அவனவன் கெயினுக்கு தாங்க அரசியல் பார்க்கறான். நீ அரசியல் விமர்சகர்னு வந்துகிட்டு திமுகவுக்கு ஏஜென்ட் அவன் ஒன்று நாலு பேர் சொன்னா நாலு பேர் பார்ப்பாங்கிறதுக்காக உண்மைக்கு புறம்பா சொல்லாத. அவனுக்கு என்ன லாபம்? இப்ப எடப்பாடியை சிஎம்மா சொல்லி ரெண்டு ஜாதி ஆதிக்கத்தை சமநீதி சூறையாடுறதுல எனக்கு என்ன லாபம்? நான் சார்ந்து நிற்கக்கூடிய சமூகத்துக்கு என்ன லாபம்? ஸோ எல்லா மக்கள் பார்த்து தானே அதை செய்யறான். இப்போ நீங்க எடப்பாடியை சிஎம்மா சொன்னா நான் ஒன் இயர் ஒருத்தனும் போட மாட்டான், கண்டிப்பா போடாது, விழாது. நீங்க அதுக்கு பயந்து தானே விக்ரவாண்டி களத்தை விட்டே ஓடுனீங்க. பத்து புள்ளி அஞ்சுல கருத்து சொல்ல முடியாம தானே களத்தை விட்டே ஓடுனீங்க. அடுத்து நான் வெள்ளாள கவுண்டர் போட மாட்டான். ஈரோடு கிழக்குலையும் சீமானோட கீழே போயிருன்னு தானே களத்தை விட்டு ஓடுனீங்க. இதை இந்தியா டுடே மணி அறிவு நாணயம் இருந்தா மறைக்காம பேசணும். ஈரோடு கிழக்குல சீமானுக்கும் அவருக்கும் எடப்பாடிக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைன்னு தான் எடப்பாடி பழனிசாமி களத்தை விட்டு ஓடிட்டாரு. இதை ஏன் நீங்க மறைக்கிறீங்க? சோ எடப்பாடி பழனிசாமியை முன்னிறுத்தி காஸ்ட் நியூட்ரல் இசை வேளாளர் ஸ்டாலினை தோக்கடிக்க முடியாது. அப்ப எடப்பாடி பழனிசாமி இன்னொருத்தரை சிஎம்மா சொன்னா என்ன? செங்கோட்டையனை கூட சொல்லலாம், அல்லது அண்ணாமலை மோடி கிட்ட ப்ரப்போஸ் பண்றது.
ம். இல்ல, லீடர்ஷிப் குவாலிட்டியில அவரை தவிர்த்து வேற யாரையாவது போட்டா அது எடுபடுமா?
அவரை போட்டாலும் எடுபடாதங்க. அதைத்தானே நான் சொல்றேன். அவரை போட்டா தென் மாவட்டத்தில் சீமானோட கீழே போயிருக்காரு, முப்பதாயிரம் ஓட்டு சீமானோட அவருக்கு கீழே. இப்போ அவரோட நடவடிக்கைகள்ல தென் மாவட்டத்தில் வாஷ் அவுட்டு, லட்சக்கணக்கான ஓட்டுல சீமானு கீழே போவாரு. நான் தரவுகளோட தானங்க சொல்றேன். நாளைக்கு சொல்றதை கூட நீ மறுத்துக்கோ இந்தியா டுடே மணி. நேற்று நடந்ததை நீ ஒத்துக்காதது உனக்கு அறிவு நாணயமற்ற செயல். யாரா இருந்தாலும் என் சகோதரர் தான், நண்பர் தான், ஒருத்தர் மூத்த ஒருத்தர் பார்க்கணும். கருத்துக்களை சொல்றதுல கடந்த விஷயத்துல நடந்ததை மறைச்சிட்டு பேசக்கூடாதுங்க தான் நான் ஆணித்தரமா விஷயங்களை சொல்றேன். அவர் என் பாசத்துக்குரியவர், அது வேற விஷயம்.
ம், ம், ம். இப்ப டிடிவி தினகரன் இப்படிப்பட்ட ஒரு டிமாண்ட் வைப்பது என்டிஏ கூட்டணியில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா? இதுக்காக பிஜேபி தன்னுடைய நிலையில இருந்து எதுவும் மாறுமா?
அது உறுதியா சொல்ல முடியாது. உறுதியா ஒன்னும் சொல்லலாம், எடப்பாடி தலைமையில ஸ்டாலினை இருபத்தாறுலையும் தோக்கடிக்க முடியாது, முப்பத்தி ஒண்ணுலையும் தோக்கடிக்க முடியாது, முடியாது.
ம்.
அது ஒன்ஸ் ஃபார் ஆல் ஓவர். அவரே குட் சென்ஸ் ப்ரிவேல்.
வேற யார் தலைமை இருக்கு அவைலபிளா? எடப்பாடியை விட பெஸ்ட்னு நீங்க சொல்றேன், ஏதாவது ஒரு பேர் இருக்கா சொல்லுங்களேன்.
எங்க இன்னொருத்தர் தலைமை சொன்னா எனக்கு இல்லையா உனக்கு இல்லையான்னு எல்லாரும் கேட்பான். அது எனக்கு புரியுது. எடப்பாடி தலைமையில் உள்ள சிக்கல் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தது அநீதி. அப்பதான் நான் எடப்பாடியை எதிர்த்தேன். சுனில் கனகோலு பேச்சை கேட்டு கொடுத்தாரு. அவருக்கே தெரியுமே அநீதி. எத்தனை மக் வாயில்லா பூச்சிகளுக்கு அநீதி. நான் ஒரு ஒரு நிகழ்ச்சியில சாபம் விட்டு பேசினேன். கொஞ்சம் கூட வண்ணார் நாவிதர் குயவர் போன்ற மக்களுக்கு இங்க பிரதிநிதித்துவம் வேணுங்கிற பற்றி கொஞ்சம் கூட அக்கறை இல்லாம பண்ணுவீங்களா?
இல்ல, அந்த அந்த முய முயற்சியே இப்ப ஸ்டாலினும் தான் எடுத்துக்கிட்டு இருக்காரு. எடப்பாடி பழனிசாமி கொடுத்துட்டு விட்டுட்டாரு, ஸ்டாலினும் அதை கண்டினியூ பண்ணிட்டு தானே இருக்கு.
தப்பு தான். வன்னியருக்கு பயந்து ஸ்டாலின் அதை பண்ணாரு, தப்பு தான். அது நான் மறுக்கலையே.
அப்ப ஸ்டாலின் பேரும் அடி வாங்காதா?
கொடுத்தது எடப்பாடி தானே. அவர் அடிச்சு ஒதுக்குனாதான் இந்த மாதிரிப்பட்ட இதை நம்ம யாரும் யாரும் செய்ய மாட்டாங்க.
ம், ம், ம்,
நமக்கு அதுக்கு தான் சக்தி இருக்குது. ஸ்டாலின் வெற்றியில இருக்கிறாரு. அப்ப நான் ஸ்டாலினையும் பேசி இவரை போட்டு அடிக்கிற அடி டைலூட் ஆகிறதுக்கா? இவர்கிட்ட தான் வண்ணார் நாவிதர் குயவர் மற்ற சமூகங்கள் மத்தியில் நமக்கு அநீதி இழைச்சவர் அவருங்கிறத தெளிவாக சொல்லி இது பண்ண முடியும். ஸ்டாலினா எனக்கு எதிராக கேஸ் போட்டிருக்காரு, எடப்பாடி தானே சிபி சண்முகத்தை தூண்டி விட்டு நான் ஜாதியை பற்றி பேசுறேன்னு கேஸ் போட்டிருக்காரு. உன்னோட சமூக நீதி சூறையாடலை பேசுனா ஜாதியை பற்றி பேசுறதாகுமா? என்னையா நியாயம்? சமூக நீதி சூறையாடிருவிய நாங்கள் தாளிங்கநாத் தொண்டர் தாளக்கிடப்பாறை தற்காப்பதே தர்மம்னு ஐயா வைகுண்டரில் வந்து வழியில வந்தவங்க விட்டுட்டு போயிடுவோமா?
ம். இப்ப அண்ணாமலை போய் டிடிவியை சந்திச்சு ஆறுதல் ஆதரவு தெரிவிக்கிறாரு. அதாவது என்டிஏ கூட்டணிக்கு வருமாறு அழைப்பு கொடுக்குறாரு. இந்த ரெண்டு பேரனுடைய பேரை எப்படி பாக்குறீங்க?
ரெண்டு பேருமே எடப்பாடி பழனிசாமியை தமிழக அரசியல் களத்துல வீழ்த்தணும்னு நினைக்கிறாங்க.
இல்ல எடப்பாடி பழனிசாமி மையப்படுத்தி மட்டும்தான் இந்த பாலிடிக்ஸ் நடக்குதா?
அவங்கவுங்க லாபத்துக்கு தான் எல்லாரும் அரசியல் பண்ணுவாங்கங்க. Nobody is taken for granted. எல்லாரும் அவங்கவுங்க லாபத்துக்கு தான் அரசியல் பண்ணுவாங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை.
ம், ம்,
இதுல அண்ணாமலையை பொறுத்தளவில் நான் ஆணித்தரமாக சொல்லுவேன், எடப்பாடியை வளர விட்டாருன்னா அவருக்கு எதிர்காலம் இல்லை. எடப்பாடியை வீழ்த்தினாதான் அண்ணாமலைக்கு எதிர்காலம். இது வந்து தெளிவாக நான் அன்னையிலேருந்து இன்னைக்கு வர அந்த இதை சொல்லிட்டு இருக்கிறேன். பெரிய கவுண்டர் சின்ன கவுண்டர்னு அதை சொல்லியே சொல்லுவேன். இப்போ எடப்பாடியோட அரசியல் சீமான் சொல்கிற மாதிரி மக்களவை தேர்தலில் அவர் அண்ணாமலை பத்து சீட்டு வாங்கிட்டு நின்றுட்டாருன்னா அண்ணாமலை லீடர் ஆயிடுவார். பன்னெண்டு கேட்டார், பத்துக்கு சம்மதிச்சிருப்பாங்க. அண்ணாமலை லீடர் ஆயிடுவாருன்னு பாஜக கூட்டணியை காலி பண்ணார். அண்ணாமலை பத்து எம்பி சீட்டு வாங்கி அதில் சில எம்பிக்கு சீட்டு ஜெயித்தா அண்ணாமலை லீடர் ஆயிடுவாருன்னு பாஜக கூட்டணியை காலி பண்ணார் எடப்பாடி பழனிசாமி. இது அண்ணாமலைக்கு ரொம்ப நன்றாகவே தெரியும். அதைத்தான் சீமான் இன்னைக்கு கேட்குறாரு. நீங்கள் பாராளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி வச்சா பதினஞ்சு சீட்டு வந்திருக்கும், ரெண்டு மத்திய அமைச்சர் ஆயிருப்பீங்க. அப்போ கூட்டணி வைக்காத நீங்க இப்போ சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு ரெலவன்ஸே கிடையாது. அது பாஜக கூட போறீங்கன்னா என்ன மோடி சிஎம் கேண்டிடேட்டா சொல்லிடுவாரு அண்ணாமலை ரூட்டில்னு, அதுக்கு பயந்து நீங்க கூட்டணிக்கு போறீங்கிறத தெளிவா சீமான் அடிக்கிறாரு. அப்போ எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணிக்கு வந்ததே ரெண்டாயிரத்தை காப்பாத்துறதுக்கு. ரங்கராஜ் பாண்டே, நீங்களும் உங்க ஆனஸ்டியும் கொஸ்டின் பண்றேன், உங்க நாணயத்தையும் கொஸ்டின் பண்றேன். அறிவு நாணயம் இருந்தா இதை நீங்க சொல்லணும். பார்லிமெண்ட்டுக்கே வராதவர் ஏன் சட்டமன்றத்துக்கு போறாருங்கிற சீமான் கேட்கிற கேள்வியில நியாயம் இருக்குன்னு இன்டலெக்சுவல் ஆனஸ்டியா இருந்தா ரங்கராஜ் பாண்டேன்னு சொல்லணும். நான் நண்பர்கள் சகோதரர்கள் வெல்விஷர்ஸ் அது வேற. இப்படி சொன்னாதான் நம்ம கருத்து மக்கள் மத்தியில் ஆய்வு பண்ணி பார்க்குறவன் ரவீந்திரன் நேர்மையா நெஞ்ச நிமிர்த்தி கரெக்டா சொல்றாயா அப்படிங்கிறது தெரியும். பட் இப்படி இந்தியா டுடே மணி மேலேயோ பாண்டே மேலேயோ எனக்கு I love both of them. So இந்த இடத்துக்குள்ள எடப்பாடி பழனிசாமி அரசியல் ரெண்டாயிரத்தை காப்பாத்துறது அவர் அரசியல் பண்றாரு. அப்ப அவர் ரெண்டாயிரத்தை காப்பாத்துறதுக்கு இவங்கெல்லாம் தியாகம் பண்ணிட்டு போகணுமா? யாரு? தினகரனும் இவர் அண்ணாமலையும். அப்போ அவங்க அரசியலை பார்ப்பாங்கல்ல.
எடப்பாடி பழனிசாமி ஆட்சியை பிரிக்க அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு பாக்குறோம். நீங்க என்ன ரெண்டாவது இடத்த கப்
சீமான் தான் தெளிவாக சொல்லிட்டாரு சார். அது அதுக்கு எடப்பாடியும் பதில் சொல்லலை, எடப்பாடிக்கு ஆதரவாளர்கள் யாருமே பதில் சொல்லலை. ஒரு வாதத்தில் அதை நான் சொல்ல வரும்போது அதை பேசிடக்கூடாதுன்னு தீய மிதிச்ச மாதிரி என் அன்பு தம்பி ஒருத்தன் குதிச்சான்.
ம்.
சீமான் சொல்றது உண்மை. இன்னைக்கும் பிஎம்ஓ கிட்ட பைப்போலரை காலி பண்றதுக்கு சீமான சிஎம்ஆ சொல்லி தேர்தல் களத்தை சந்திச்சா என்ன, எது இருபத்தொன்பதுல காங்கிரஸுக்கு லாபம், எது இருபத்தொன்பதுல பிஜேபிக்கு லாபம்ங்கிற அந்த ப்ளூ பிரிண்டு ரோட் மேப்பு பிஎம்ஓல இருக்குது, மோடி மோடி பார்வையில் இருக்குது.
ம், ம், ம். இல்ல, இப்போ எடப்பாடி பழனிசாமியை தவிர்த்து யாரை சிஎம் கேண்டிடேட்டா போட்டா அந்த கூட்டணி வலுவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
எங்க அதை நான் முடிவு பண்ண முடியாதுங்க. என்கிட்ட எடப்பாடி பழனிசாமி வந்து கேட்டால் நான் சொல்ல முடியும், சும்மா நான் தெருவில் சொல்ல முடியாது.
இல்ல நீ இல்ல நீங்க சொல்றீங்கல்ல, இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அந்த நெகட்டிவ் வைப் தான் இருக்கு, ஜெயிக்க முடியாது.
ஏன் செங்கோட்டையனை போட்டான்னா
போட்டா எடப்பாடி பழனிசாமியோட தாண்டின இதா இருக்குமா?
எங் எடப்பாடி முதல்ல சம்மதிச்சாதானாங்க அது உருப்படும்.
ம்.
எடப்பாடி அதை எழுத்துட்டாருன்னா ஒண்ணுமே உருப்படாத.
ம், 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 ம்.
So good sense must prevail upon Edappadi. அவர் சிஎம்ஆன்னு சொல்லிக்கிட்டு ஒரு பத்தோ பன்னெண்டு சீட்டு ஜெயிக்க போறாரா, இன்னொருத்தர் சிஎம்ஆ சொல்லி ஐம்பது அறுபது சீட்டு ஜெயிக்க போறாராங்கிறத எடப்பாடி பழனிசாமி தான் முடிவு பண்ணணும்.
ம். இப்ப அண்ணாமலை போயிட்டு டிடிவி தினகரனை தன்னிச்சையா சந்திக்கிறாரு. பிஜேபியினுடைய மேலிட பிஜேபியினுடைய ஆசீர்வாதத்தோட போறாரு. தன்னிச்சையா தனியா ஒரு பாலிடிக்ஸ் பண்றாரு.
அது அண்ணாமலைக்கு தான் தெரியும். மோடி பிஎம்ஓல இருந்து சொல்லியிருக்கலாம். ஏன்னா பிஎம்ஓவில் பைப்போலரை காலி பண்ணுறதுக்கு சீமான ப்ரொஜெக்ட் பண்ணா என்னங்கிற எண்ண ஓட்டம் மோடிக்கிட்ட இருக்குது. அதில் எடப்பாடியும் உள்ளடக்கி கொண்டு வரணுங்கிற எண்ண ஓட்டம் மோடி மோடி கையில் இருக்குது. ஸோ பிஎம்ஓவோட ஒரு கன்சென்ட்டோட கூட அண்ணாமலை போயிருக்கலாம். அது பிஎம்ஓவுக்கும் அண்ணாமலைக்கு தான் தெரியும்.
ம், ம், ம். நயினார் நாகேந்திரன் ஒரு கொஸ்டின் கேக்குறாங்க போயிட்டு, உங்களுக்கும் அண்ணாமலைக்கும் எதுவும் மோதல் இருக்கான்ற மாதிரி, இல்ல உங்களுக்கு ஈக்குவலா அண்ணாமலை வர்றாரா அப்படின்ற மாதிரி, அந்த மாதிரி ஒரு பாலிடிக்ஸ் பாஜகக்குள்ள ஓடுதா?
கண்டிப்பாக இல்லை. அண்ணா அண்ணாமலையை நீக்கினது தவறு. நயினார் நாகேந்திரனை போடும்போது நீக்கும் போது ஒருத்தரை போட்டாகணும். அது நயினார் வந்திருக்கிறார், அவ்வளவுதான்.
ம்.
நயினாருக்கு அந்த தகுதி இருக்கு. திமு அண்ணா திமுகல இருந்து பாஜக நம்பி வந்தவர், ராமநாதபுரத்தில் முப்பது சதவீதம் தாண்டினவர், நெல்லையில் முப்பது சதவீதம் தாண்டினவர். ஸோ மீதி உள்ள இருக்கிறவங்கள தகுதியான நயினாரா போட்டிருக்காங்க.
ம்.
நாடார் கிட்டையும் ஓரளவு தேவேந்திர குல வேளாள்கிட்ட இருந்த பாஜகவை மரவற்று கொண்டு வர்றதுக்கு நயினாருக்கு லீடர்ஷிப் வந்து பயன்பெறும். அவருக்கு கேண்டிடேச்சரே திருநெல்வேலியில் பயன்பட்டது. அதில் நமக்கு மாறுபட்ட கருத்து இருந்துங்க, நம்ம மறுத்துக்கிட்டு யாருக்கும் ஜாலரா அடிச்சுட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம நாடார்களின் உரிமையை அன்னைக்கே Nadar sir not taken for கிராண்டர்னு மோடி கிட்ட சொன்னதுதான் தென்சென்னையில் ஒரு நாடாரு, சரத்குமார் கட்சிக்கு விருதுநகர் சீட்டு, பால் கனகராஜ், கன்னியாகுமரியில் பொன் ராதாகிருஷ்ணன் நாலு நாடார் கேண்டிடேட்டை போட்டாங்க. So Nadar sir not taken for கிராண்டட்னு திருநெல்வேலியில் நாடார் தொகுதியில் நயினாரை போட்டதுமே நம்ம மோடிக்கு சொன்னோம். பட் நயினாருக்கு நயினாரை போடுறத நம்ம பாஜகவுக்கு எந்த வகையில் லாபங்கிற கருத்தை தான் நம்ம சொல்கிறோம். நாடார்ட்டையும் ஓரளவு தேவேந்திரன் இருக்கக்கூடிய கட்சியை மரவுற்று கொண்டு வர்றதுக்கு நயினார் லீடர்ஷிப் வந்து பாஜகவுக்கு கெயின் தான். சோசியல் இன்ஜினியரிங்கில் ஒவ்வொரு இதையும் கூட்டிகிட்டே போகணும்.
ம். ம். கட்சிக்கு நயினார் நாகேந்திரன், ஆட்சி அந்த தேர்தல் கூட்டணி, ஆஹ் மத்தபடி இப்போ கிரவுண்ட்ல இந்த இந்த பாலிடிக்ஸை வைக்கிறதுக்கு அண்ணாமலை அப்படின்ற மாதிரி ஒரு நாளிதழ் கூட செய்தி வெளியிட்டு இருந்தது. அப்படியா?
அப்படி இருந்தால் பாஜகவுக்கு நல்லது. ஆனால் அவங்க வந்து நல்லது
நல்லதா? ரெட்ட தலைமை எப்படி சார் நல்லதா இருக்கும்?
அப்படி நீங்கள் போர்ட்போலியோ ஒதிச்சு கொடுத்தா நல்லது. ஆனால் நயினார் நாகேந்திரனும் கூட்டணி உடையாமல் இருக்கிறதுக்காக தான் போட்டிருக்காங்க.
ம்.
அவர் நாம் எடப்பாடிக்கிட்ட பேசி கூட்டணி முடிப்போன்னு சொன்னதுக்காக தான் போட்டிருக்காங்க.
ம்.
அப்போ நயினாருக்கு அந்த அதிகாரம் இல்லைன்னு கூட அண்ணாமலை சொன்னார்.
ம்.
பட் தலைமை வந்து இருபது சதவீத ஓட்டு எடப்பாடியை மதித்து தான் நயினாரை தலைவராக போட்டிருக்காங்க.
ம்.
அண்ணாமலையை எடப்பாடிக்காக தான் நீக்கியிருக்காங்க.
இன்னமும் எடப்பாடி பழனிசாமிக்கும் அண்ணாமலைக்கும் அந்த ஒரு எதிர் பாலிடிக்ஸ் ஓடிக்கிட்டு தான் இருக்கா உள்ளுக்குள்ள அந்த வெறுப்பு?
கண்டிப்பாக ஓடிட்டு தான் இருக்கும். ஒரு வரையில் ரெண்டு கத்தி இருக்க முடியாது. எடப்பாடியை வீழ்த்தினாதான் இன்னும் நாற்பது வருஷம் அரசியல் அண்ணாமலைக்கு இருக்குது. அரசியல் அரங்கத்தில் அண்ணாமலை எமர்ஜ் ஆக முடியும்.
ம்.
அதில் அண்ணாமலை தவறு இழைச்சா அவருக்கே அது டெட்ரிமெண்டலாக முடியும். தவறு இழைக்க மாட்டார்.
ம். அண்ணாமலை தனி கட்சியை நோக்கி நகர்றாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. அதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
தனி கட்சி நுழையலாம். அவரே நான் ஆரம்பிக்கும் போது சொல்றேன்னு சொல்றாரு. தனி கட்சி முன்னோக்கி அவர் நுழைஞ்சாருன்னா, எம்ஜிஆர் வந்து தனி கட்சி ஆரம்பிக்கும் போது ஐம்பது சதவீத திமுக அணியிலிருந்து வந்தார். ஐம்பது தாண்டி ஐம்பத்தஞ்சு சதவீத திமுக அணியிலிருந்து வந்தார். இவர் அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிச்சாருன்னா பதினெட்டு சதவீத என்டிஏல இருந்து வருவார். பதினெட்டு சதவீத என்டிஏயும் மோடி பிரதமர், அண்ணாமலை பெரிய ஹீரோவா பார்த்தது. பன்னீர் தினகரெல்லாம் அண்ணாமலைக்கு பெரிய ப்ரொஜெக்ஷன் கொடுத்தாங்க. அண்ணாமலை தான் பாமகவே உள்ள கொண்டு வந்தார். ஸோ அந்த பாமக ஓட்டர்ஸ் உட்பட பதினெட்டு சதவீத என்டிஏ ஓட்டர்ஸும் அண்ணாமலையை பெரிய ஹீரோவை பார்க்குறாங்க. எப்படி ஆன்டி காமராஜ் ஓட்டர்ஸ் ஆட்டு இந்திரா காந்தி ஓட்டு, கலைஞர் ஓட்டு, எம்ஜிஆர் ஓட்டு, நெடுஞ்செழியன் ஓட்டு எல்லாமே ஒரு ஐம்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே எழுபத்தொன்னுல எடுத்திருந்தாங்கல்ல. அந்த ஓட்டர்ஸ் எல்லாம் எம்ஜிஆர் ஒரு பெரிய ஹீரோவாட்டு வெறுப்பே இல்லாமல் பார்த்தாங்க இல்லையா? அதே மாதிரி இந்த என்டிஏ எடுத்த பதினெட்டு சதவீத ஓட்டர்ஸும் அண்ணாமலையே பெரிய ஹீரோ பார்க்குறாரு. ஏன் சொல்கிறேன்னா, விஜய் ஜீரோ பர்சன்டேஜ்ல இருந்து வராரு. என்ன வாராரு என்ன கிடைக்குங்கிறது அக்டோபர்ல தெரியும். யாராத்தா செத்தான்னு அக்டோபர் ரிசல்ட் வந்தா தெரியும். இந்தியா டுடே மணிக்கு தான் சொல்றேன், சேலஞ்ச் பண்ணி சொல்றேன். பட் ஜீரோ பர்சன்டேஜில் வாராருங்கிறத இந்தியா டுடே மணி ஒத்துக்கிடலைன்னா அவர் அறிவு நாணயமற்றவர், இன்டலெக்சுவலி டிஸ்ஆனஸ்ட் பர்சன். அண்ணாமலை பதினெட்டுல இருந்து வாராரு. அந்த பதினெட்டு சதவீத ஓட்டர்ஸும் அண்ணா அண்ணாமலை மீது குட்வில் கொண்டவங்க. அந்த இருபத்தி நாலுல மோடி பிரதமர் எடுத்த ஓட்டு, இது சட்டமன்ற தேர்தல். அந்த ஓட்டர்ஸை ஆன்டி எடப்பாடியா உரு உருமாற்றி வச்சது அண்ணாமலைக்கு கெப்பாசிட்டி, திறமை, அது அவரோட டேலண்ட். ஸோ கட்சி ஆரம்பிச்சா அந்த பதினெட்டு சதவீத ஓட்டுக்குள்ள இருந்து அண்ணாமலைக்கு கணிசமான வாக்கு வங்கி கிடைக்கும். அதுவும் ஒரு ஆப்ஷனா இருக்கலாம், பல ஆப்ஷனா இருக்கலாம். இன்னும் பிஜேபிக்குள்ள தானே இருக்கிறாரு.
ம்.
எடப்பாடி சிஎம்ங்கிறதானே அவருக்கு பிரச்சனையா இருக்கும் ரியாலிட்டியில.
ம்.
ஸோ அதுல மோடி மாற்று தீர்வு கொடுத்தாருன்னா அந்த மாற்று தீர்வை கூட எடுத்துக்கிட்டு போலாமே.
ம். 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 அப்ப அண்ணாமலை அவர்கள் இனி அமைதியாக இருக்க போறதில்ல, அதை மட்டும் என்ன புரிஞ்சுக்கலாமா?
அமைதியா இருந்தா அரசியல் போச்சு.
எடப்பாடி கிட்ட தன் ஸ்ட்ரெங்த்தை கொடுத்தாருன்னா அரசியல் போச்சு.
ம் ம் பிஜேபி தலைவராக அண்ணாமலை மாற்றிய பிறகு அண்ணாமலையை மாற்றிய பிறகு பிஜேபிக்கு ஒரு சாட்டிஸ்பாக்சன் இருக்கா நயினார் நாகேந்திரன் தலைமை மேல?
நயினார் நாகேந்திரன் பரீட்சை எழுத ஆரம்பிச்சிருக்கிறாரு.
ம்
அவர் எப்படி பரீட்சை எழுதுறாருன்னு பார்ப்போம். அவரை ஏன் நீங்க அவசரப்பட்டு அவரை விமர்சனம் பண்ணணும்?
ம் ம்
அவரே தன் தான் தலைவராக இருக்கும்போது அறுபது சீட்டு அண்ணாமலை கேட்குறாரு, ஐம்பது சீட்டு நயினார் வாங்கிட்டாரு, சபாஷ் நயினார்னு பாராட்டிட்டு போயிடலாமே. ஏன் அவரை வலைக்கு முன்ன கல் வைக்கிற கல்லை தூக்கி வீசுற மாதிரி அவர் பரீட்சை எழுதுறதுக்கு முன்னாடி ஒருத்தரை ஏன் நம்ம எதிர்மறையாக விமர்சனம் பண்ணோம்?
ம் ம்
ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். நயினாரை தமிழிசையை பார்த்துட்டோம்.
ம் ம்
தமிழிசையை காலி பண்ணுறதுக்காக மற்ற எல்லாரும் சேர்ந்து கூடி கும்மாளம் அடித்து, நான் தமிழிசையை குறை சொல்லலை, நோட்டாக்களை கொண்டு போய் சீமானை எமர்ஜாக பண்ண விட்டுட்டாங்க.
ம்
அண்ணாமலையே காலி பண்ணுறதுக்கு சீமானை ஈரோடு கிழக்கில் எமர்ஜாக விட்டுட்டாங்களே.
ம் ம் ம்.
தினமணி வைத்தியநாதனுக்கும் துக்ளக்கு ஆசிரியர் குருமூர்த்திக்கும் சொல்றேன், பாஜக ஈரோடு கிழக்குல நிற்காதது மைனஸ். நீங்க முழு பூசணிக்காய சோத்துல மறைச்சிட்டு போக முடியாது. அண்ணாமலை மேல உள்ள வெறுப்புலையும் பொறாமையிலையும் நிற்க விடாம பண்ணிட்டு போயிட்டாங்க. அது சீமானுக்கு பெரிய எமர்ஜென்சியை கொடுத்துட்டு இன்னைக்கு விஜய் வர்சஸ் ஸ்டாலின் விஜய் கிளைம் பண்ணலாம், இது எம்டி கிளைம். ஆனா சீமான் வர்சஸ் ஸ்டாலின் களத்துக்குள்ள இருந்தது. யாரோட தப்பு? விஜய்க்கு தப்பு, பெரிய கவுண்டருக்கு தப்பு, சின்ன கவுண்டர் மேல பாஜகவினருக்குள்ள பொறாமையில உள்ள நடந்த தப்பு. சீமானுக்கு அப்படி ஒரு பெரிய பூஸ்டை பதினாறு சதவீத வாக்க அது தமிழ்நாடு அளவுக்கு பொருந்துங்கிற அளவுக்கு கொடுத்துட்டு போயிட்டு நடந்த விஷயம். இதை மறைச்சு பேசுற யாரும் இன்டலெக்சுவல் டிசானஸ்ட். அது இந்தியா டுடே மணியா இருந்தாலும் சரி, ரங்கராஜ் பாண்டேயா இருந்தாலும் சரி, பாக்கெட்டு அவங்க சகோதரர்கள் தான். நடக்க போறது என்ன வேணாலும் சொல்லு, அது உன் உரிமை, உன் ப்ரெடிக்ஷன். இது நடந்த விஷயத்த நான் சொல்றேன். களத்தை விட்டு எடப்பாடி ஓ ஓடுனது மைனஸ், களத்துக்குள்ள பாஜக நிற்காதது மைனஸ், களத்துக்குள்ள வராம அரசியல் வியாபாரியா விஜய் இருந்தது மைனஸ். அந்த இடத்துல தான் சீமான் எமர்ஜ் ஆகுறாரு. இப்ப நான் ஏன் சொல்றேன்னா, இப்படி நீங்க களத்தை விட்ட நீங்க ஜெனரல் எலெக்ஷனையுமே சீமான் முன்னாடி நின்னுங்களா? ஈரோடு கிழக்கு களத்தை விட்டுட்டு ஓடுன கோலத்தனமா ஓடுன எடப்பாடி, பாஜக, விஜய் மூணு வரும் ஜெனரல் எலெக்ஷனே சீமான் முன்னாடி நின்னுங்களா? அப்போ ஸ்டாலினை தோக்கடிக்கிறதுக்கு அது ஒரு சரியான ஒரு தீர்வாகும் இல்ல?